காளி அமாவாசை. ஸோ நம்ம முத்தாரம்மனுக்கு மாலை போட்டிருக்கோம். அது இல்லாமல் இன்னைக்கு அமாவாசை விரதம் விடுறோம். வாங்க சாமி கும்பிடலாம். பிடி சாமி மொபைலா live தானே, எப்படி வச்சுக்கோம். எப்படி சாமி கும்பிட்றேன்னு பாருங்க. நம்ம எப்போ சாமிக்கு பூஜை போட்டாலுமே முகப்பு கட்டிக்கணும். வாய்க்கட்டு போட்டு தான் சாமி கும்பிடணும். ஏம்மா வாங்கம்மா, எங்கம்மா எல்லாரும் வாங்க. மெர்லின் மெர்லின் குட்டியை பாருங்க, இன்னைக்கு மாடல் ட்ரெஸ் போட்டு அக்கா ஒரு கொஞ்சம் பியூட்டியா இருக்கிறாங்க. ஹாய் சொல்லு.
ஹாய், அனைவருக்கும் என் காலை வணக்கம்.
வா சுனேனா வா.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு எங்க பாட்டி வந்து மாலை போட்டிருக்காங்க அம்மனுக்காக.
அமாவாசைக்கு போடல, முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை போட்டாங்க.
முத்தாரம்மன் கோவிலுக்கு மாலை போட்டிருக்காங்க எங்க பாட்டி.
நீ இப்படி காமிச்சினா ஒண்ணுமே தெரியாது புகையில.
சாமி.
நீ அங்கிட்ட முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் செல்ஃபில பேசுங்க. நாங்க சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வரேன்.
ம் இந்தான்னு வந்து பேசு.
Come this side, come come here, sit down, sit.
Hi, hello.
Hi, I'm Merlin. எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எங்க வீட்ல வந்து சாமி கும்பிடுறாங்க. எல்லாரும் மாலை போட்டிருக்காங்க.
இது இது எங்க பாட்டி, இது இன்னொரு
ஹலோ,
ஆமா.
பாட்டி.
ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
மெசேஜ் படிங்கம்மா.
சசிதரன் பாட்டி ஹாய் ஹாய் மேம்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்காகவும் சிறப்பு அமாவாசை பூஜை நம்ம வீட்டுல கும்பிடுறோம். உள்ள போய் காட்டுமா உள்ள.
அதெல்லாம் தெரியும்.
பாப்பாத்தியா பாம்பு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தியே
பராசக்தி. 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 ஆதி பராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே.
ஆதி பராசக்தியே. ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
அம்மா மருந்து
வேப்பிலை கொழுந்து.
அம்மா மருந்து
வேப்பிலை கொழுந்து.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி. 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 பராசக்தி.
மெசேஜ் கமெண்ட் பண்ணுமா? கமெண்ட் பண்றது.
ஹாய். அப்புறமா பாண்டிமுனி வந்து பாம்பர்த்திங்கமான்னு சொல்லியிருக்காங்க பாட்டி. சக்தி அக்கா எங்கன்னு கேட்டிருக்காங்க.
சக்தி அக்கா கோயிலுக்கு போகணும்னு இன்னும் வரல. நேயர்களுக்கு, நம்ம யூடியூப் சொந்தங்களுக்கு.
பாலா பாம்பர்த்திங்கம்மா ஓம் காளி ஜெய் காளி மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
ஓம் காளி ஜெய்
முத்தாரம்மா. சாப்பிடுங்கம்மா. நான் கொஞ்சம் மக்களோட பேசிட்டு வரேன். மறந்துட்டு பேக் கேமரா வச்சுக்கியோ. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போதான் சாமி கும்பிட்டு முடிஞ்சோம். விரதம் முடிஞ்சிச்சு இன்னைக்கு. காலையில் தான் மாலை போட்டோம். ஸோ முத்தாரம்மன் கோயிலுக்கு நாங்கள் அடுத்த புதன்கிழமை கிளம்புறோம். ஒன்பதாம் தேதி இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறோம். குலசைக்கு வர பக்தர்கள், நம்ம யூடியூப் சொந்தங்கள் யாராக இருந்தாலும் வாங்க, மீட் பண்ணலாம். ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. ஜிஎம்மா எம்பி பா எம்பிவி பாலா சொல்லியிருக்கீங்க. ஜிஎம்மா ஓம் காளி ஜெயகாளி. யாருக்கெல்லாம் இந்த முத்தாரம்மனை ரொம்ப பிடிக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் மாலை போட்டிருக்கேன், விரதம் பிடிச்சிருக்கிறேன். வருஷம் வருஷம் மாலை போடணுன்னு அது ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். ஆனால் அந்த கைகூடி வரல. இந்த வருஷம் வந்துருச்சு. இந்த வருஷமும் தடை வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டாச்சு. சந்தோஷமாக போட்டாச்சு. எல்லோரும் எப்படி என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு ஆச்சா? ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாகாளி அமாவாசை, இந்த அமாவாசை வந்து சிறப்பான வருஷத்தில் ஒருக்க வருது. புரட்டாசி அமாவாசை ரொம்ப விசேஷமானது.
எல்லாரும் எந்த கோவில் போனீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, இன்னும் வேறு யாரெல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம்னா, சசிதரன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் இனிமேல் தாங்க சாமி கும்பிட்டாச்சு சாப்பிட போகிறேன். பாண்டிமுனி பாம்பட்டி சொல்லியிருக்கீங்க. ஜெயித்ரம்மா அது எங்களுக்கும் அது ஒரு நான் சக்தி அக்காவுக்கு அன்னைக்கு தெரியும். ஓகே சந்தோஷம்மா, வாம்மா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்மா. அதனால என்ன, எப்போ வேணாலும் நம்ம வீடு உங்களுக்காக காத்திட்டு கொண்டு இருக்கிறது, திறந்து கொண்டு காத்து கொண்டு இருக்கிறது. எப்போ யார் வேணாலும் வரலாம். சரிங்களா? வர புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை வீட்டில் தலகை போடுறோம். ஸோ வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வாங்க. நான் நம்பர் கொடுத்துருப்பேன் ஆல்ரெடி. அந்த நம்பர் கால் பண்ணி பேசிட்டு வாங்க. கண்டிப்பாக யார் வந்தாலும் வரவேற்கப்படும். சசிதரன் அப்புறம் முத்தாரம்மன் கோவிலுக்கு என்னையும் கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் கோவிலுக்கு கூப்பிட்டு போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க சந்திப்போம். பேர் ஆ பெரிய ஸ்வேதா வராளா என்னன்னு தெரில. ஸோ நான் வரேன், பார்க்கலாம் கண்ணு. சரியா? அப்புறம் எனக்கு உங்ககிட்ட பேசணுமா? ஓ கண்டிப்பாக பேசலாம். என் நம்பர் இருக்குது தங்கம். யூடியூப்பில் நான் ஆல்ரெடி இப்போ மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்துட்டு வா, பேசலாம், பழகலாம். ஹாய் அம்மா சாப்பிட்டீங்களான்னு என் பொண்ணு லாவண்யா கேட்டிருக்கா. லாவண்யா தங்கம் சாப்பிட்டேன் தங்கம். இல்லை சாமி இப்போ தான் சாமி கும்பிட்டோம், இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் தங்கம். அது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்லி சொல்லி அப்படியே பழகிருச்சு, சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்லி. இனிமேல் தான் தங்கம். அப்புறம் சுரேந்தர் ஹாய் ஹாய். ஓ தங்கம் எப்படி இருக்க, வந்துட்டியா லைனுக்கு? லைவ் வந்தால் உடனே வந்துடுவியே என் தங்கப்பிள்ளை சுரேந்தர் தங்கம். சாப்பிட்டியா தங்கம்? அப்புறம் சத்தியமங்கலம், சத்தியமங்கலத்துலேருந்து பக்கம்தான் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வாங்க, நான் கோயம்பு கண்டிப்பாக கொலசைக்கு கூப்பிட்டு போகிறேன் முத்தாரம்மன் கோயிலுக்கு. பாலா நீங்கள் தூத்துக்குடி தானா? ஓ சூப்பர் சூப்பர். அவங்கவுங்க பேர் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நான் ஞாபகமாக வச்சுக்குவேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சரி ஓகே தங்கம். என்ன பண்ணுற, வேலைக்கு போறியா? இன்னைக்கு லீவா? ராஜபாளையம் பக்கத்தில் இருக்கீங்களா? ஓகே முனி, பாண்டி முனின்றவங்க ராஜபாளையம் பக்கத்தில் இருக்கீங்க. சரி கண்டிப்பாக நானும் அந்த சைடு வந்தால் பார்க்கலாம். இல்லை நீங்கள் கோயம்புத்தூருக்கு வாங்க, பார்த்துக்கலாம். ஓகேவா? இல்லை தங்கம் இப்போ தான் விரதம் முடித்தோம், இனிமேல் தான் சாப்பிட்ணும். டினோ குவைத்துலேருந்து பேசுறீங்களா தினேஷ்? ஹாய் தினேஷ், எப்படி இருக்கீங்க? குவைத்தில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? என்னுடைய பேர் பாலா தான். ஓகே தங்கம், பாலானே கூப்பிட்றேன் உன்னை.
சரி, எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மணி ஆயிடுச்சு, ரெண்டு பக்கம் ஆக போகுது. பின்னாடி பாட்டு ஓடுது பாருங்க. சவுண்டு வச்சா காப்பிரைட் வந்துடும், அதனால மியூட்ல போட்டாச்சு. அப்புறம் தினோ ஃப்ரம் குவைத்துலேருந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. சாப்பிட்டீங்களா தினேஷ்? என்னுடைய பேரும் பாலா. ஓகே தங்கம், உன் பேர் பாலானே நான் கூப்பிடுறேன், சரியா? ஓகே செல்லங்களா, இன்னைக்கு அமாவாசை விரதம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை போட்டது. என் லைஃப்ல மாலைன்றது போட்டதுன்னா அந்த முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். திருநங்கையா அவதரிச்சதுலேருந்து நான் யாருக்குமே மாலை போட்டதே இல்லை. முத்தார என் தாய் சமயபுரத்தா கோயிலுக்கு கூட போடல. வேண்டுதல் வைப்பேன், போய் செலுத்திட்டு வந்துடுவேன். ஆனால் மாலை போட்டதுன்னா முத்தாரம்மன் கோயிலில் தான். அங்கே போயிட்டு மூணு நாள் அம்பாளுக்காக மடிப்பிச்சை ஏந்தி சாமியை உண்டியலில் போட்டுட்டு சாமியை கும்பிட்டு வர்றது தான் இந்த வருஷம் என்னுடைய வேண்டுதலே. இப்போ தான் சிஸ்டர் சாப்பிட்டேன். ஓகே தங்க, ஓகே தினேஷ், சாப்பிட்டீங்களா? சூப்பர். சரி, எல்லாரும் நல்லா இருங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான நல்ல வேண்டுதலும் நல்லபடியாக நிறைவேறணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆசீர்வாதங்களும் ப்ளஸ் உங்களோட இருந்து விடைபெறுகிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே லைவ் ஓடிச்சுன்னா அதிகமாக யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்றதால ஷார்ட் டைம் முடிச்சுக்கிறேன் லைவை. ஓகேங்களா? பாய் எல்லாத்துக்கும் பாய். எல்லாரும் போய் சாப்பிடுங்க, சாப்பிடாதவங்க சாப்பிடுங்க, ஒர்க்கை பாருங்க. நம்ம வீட்லயே எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா? ஓ, நல்லா இருக்காங்க முனி. இங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. ம் சுரேந்தர் பாய் சொல்லிட்டாங்க என் தங்க பிள்ளை. தினேஷ் சொல்லிட்டீங்க பாய்ன்னு. ஓகேங்க, பாய்ங்க எல்லாத்துக்கும் பாய். அம்மா.